கொடுக்கப்பட்ட கேள்வியில் அறிக்கைகள் மற்றும் முடிவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. கேள்வி நன்றாக படித்து விடையளிக்கவும். சில நாற்காலிகள் கால்மனைகள், அனைத்து மேஜைகளும் நாற்காலிகள். ஓகே பாருங்க, அனைத்து மேஜையும் எனக்கு என்னது? நாற்காலிகள். அனைத்து மேஜையும் நாற்காலிகள். சில நாற்காலிகள் கால்மனைகள். சில நாற்காலிகள் எனக்கு என்னது? கால்மனைகள். ஓகே, இப்ப கொஸ்டின் படிச்சாச்சு. இப்ப அறிக்கையை முடிச்சு முடிவை பார்க்கலாம். சில கால்மனைகள் நாற்காலிகள், கரெக்டா? கரெக்ட் தானே? சில கால்மனைகள் நாற்காலி தானே. சில நாற்காலி கால்மனைகள்லாம் சரிதான், சில கால்மனைகள் நாற்காலி எனக்கு என்னது? சரிதான். அப்ப முடிவு ஒண்ணு எனக்கு சரிதான். அடுத்து மேஜை ஒரு கால்மானை அல்ல. மேஜை ஒரு கால்மானை அல்ல. எனக்கு இதுவுமே எனக்கு என்னது? பின்பற்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா மேஜைக்கும் கால்மானை அல்ல அப்படின்னாலும் என்ன பண்ணலாம்? ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் தான். பட் ஆனா இதை நான் சரின்னு கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு முடிவு 1 மற்றும் 2 ரெண்டுமே சரின்னு வரணும், பின்பற்றுதுன்னு வரணும். 1 மற்றும் 2 பின்பற்றுதா? இங்க பின்பற்றவில்லைங்கிறது அப்ப கண்டிப்பா வராது. இங்க 2 மட்டும் பின்பற்றுதா? இல்ல, ஒண்ணுமே எனக்கு சரியா தானே இருக்கு. 1 எனக்கு சரியா தான் இருக்கு. அப்ப ரெண்டும் சரியா இருக்குன்னா 1 மற்றும் 2 தான் வரணும். இங்க என்ன வருது? 1 அல்லது 2 தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு இது ரொம்ப பெஸ்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 1 மட்டும்தான் பின்பற்றுகிறது. 1 மட்டும்தான் எனக்கு கரெக்டா பின்பற்றுது. 1 அல்லது 2 பின்பற்றுதுன்னு கேட்டோம்னா கிடையாது. ஏன்னா ரெண்டுமே எனக்கு வரணும் அப்படின்னா 1 மட்டும் தான் எனக்கு கம்பல்சரி கரெக்டாக வரும். Answer option A.